அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று நல்லது, தமிழ் சேனல் நல்லது. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். நல்லது. இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிற தலைப்பு பைத்தியம். பைத்தியம்னா எல்லாத்துக்குமே ஒரு நம்ம பார்த்தீங்கன்னா விசித்திரமாக இருக்கும் வாழ்க்கையிலே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு 80% பீப்புள் எல்லாமே பைத்தியம்தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% பைத்தியமான ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நிதானம் இருக்குது. சில சமயத்தில் நிதானம் இல்லாத ஆயிடுது. சில சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த நேரத்தில் நிதானம் இருக்குது. நிதானத்தை சில சமயத்தில் இழந்துடுறோம். அப்போ அந்த நேரத்தில் பைத்தியமாயிடுறோம் இல்லைங்களா? அந்த சமயத்தில் பைத்தியமாயிடுறோம். சில சமயத்துலலாம் ஏதோ ஒன்று கிடைக்கல, ஏதோ ஒன்று போயிடுச்சு அப்படின்னா ஒரு பைத்தியமாயிட்டு ஒரு மனநிலையில் உருவாயிடுது எல்லாத்துக்குமே. கிட்டத்தட்ட 80% கிட்டத்தட்ட பைத்தியமாக தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் இருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 80% பக்கமாக பைத்தியமாக தான் இருக்கும் வாழ்க்கையில். இது ஒரு என்ன சொல்கிறதுனா நிறைய வகை இருக்குது பைத்தியத்தில். பைத்தியத்தில் வகையை பிரிக்கணும்னா நிறைய வகையாக பிரிக்கலாம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலில் பார்த்தீங்கன்னா அரசியல் பைத்தியம் இருக்குது. அரசியல் பைத்தியம் நிறைய பேர் அரசியல் சம்மந்தமாக பைத்தியமாக பிடிச்சி அலைவாங்க. அரசியல் செய்யணும், இப்போ அதுக்கு பக்கமாக இருக்கிறது அரசியல் விதமாக பைத்தியம் இருக்குது. ஆன்மீக பைத்தியம் இருக்குது நிறையா. ஆன்மீக பைத்தியம் அதை விட அதிகமாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஆன்மீகம் செய்யணும், ஆன்மீகத்தில் என்னென்ன ஈடுபடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆன்மீக பைத்தியம் நிறைய இருக்குது. ஆன்மீகத்துக்கும் நிறைய பைத்தியம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் நிறைய பேர் ஆன்மீகத்துலேயும் பைத்தியமாக திரியிறாங்க. ஆன்மீகம் பைத்தியம் பிடிச்சாதான் ஆன்மீகமாக ஆக முடியும், வேறு வழி இல்லை. ஆன்மீகத்தில் பைத்தியம் பிடிச்சி ஆகணும். யாருக்காக இருந்தாலும் ஆன்மீகத்துக்கு சைடில் வந்தால் பைத்தியம் பிடிச்சி ஆகணும், வேறு வழி இல்லை. அது அவ்வளோ நுட்பமான விஷயமா இருக்குது, வேறு வழி இல்லாத தான் இருக்குது. அது ஒரு விதமாக இருக்குது. அது மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட பைத்தியம் இருக்குது. விவசாயம் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா அது சில பேர் சிரிப்பான், சிரிக்கிறதே பைத்தியமே, சிரிச்சுக்கிட்டே இருப்பான், பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். சில பேர் சிரித்து நான் பார்த்துருக்கேன். சில பேருக்கு சிரிக்கிற பைத்தியம் கூட இருக்குது. சில பேருக்கு விதமாக ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பைத்தியம்லாம் நிறைய இருக்குது. அது சொல்ல தேவையில்லை. அது பைத்தியம் பிடிச்சாதான் அதுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிரும். ஆன்மீகத்துக்கு பக்கம் வந்தாவே பைத்தியம் பிடிச்சிரும்.
ஏன்னா அது காமத்தை அடக்குறாங்கல்ல, காமத்தை ஒரு விதமாக அடக்குறாங்க. காமத்தை அடக்கி அது ஒரு விதமாக பண்ணும்போது அவங்களுக்கு அது விதமாக பைத்தியம் பிடிச்சிருது. அது ஒரு குறிப்பிட்ட ஏன்னா வயசானால் கல்யாணம் பண்ணின்ற ஒரு ஆர்வம் இருக்குது எல்லாத்துக்குமே. பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு ஆகிடுச்சுன்னா கல்யாணம் ஆகிடணும். அந்தந்த ஜென்ரேஷனில் கரெக்டாக 25 வயசு ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆகிடணும் அப்படின்ற ஒரு மனநிலை எல்லாத்துக்குமே இருக்குது. ஆன்மீகவாதி கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க பிரம்மச்சரியம் கடைப்பிடிப்பாங்க, பிரம்மச்சரிய வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு அந்த 30 வயசு ஆகிடுச்சுன்னா, அவங்களுக்கு அந்த 25 வயசு ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு விதமான பைத்தியம். எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்க மட்டும் கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க. அப்போ ஒரு விதமான ஒரு ஒரு உள்நிலையில் ஒரு விதமான ஒரு தன்மை, ஒரு விதமான பிரச்சனைகள் ஏற்படுது அவங்களுக்கும். அவங்கள அது பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி, ஆண் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே அது மாதிரி ஒரு மனநிலையில் அவங்க அவங்கள ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனநிலை உருவாயிடுது. அடுத்த 30 வருஷத்துக்கான வாய்ப்பை அவங்களுக்குள்ள கொடுக்குது அது. ஏன்னா ஒரு 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு விதமான ஒரு சனி சுற்று கூட ஒரு 30 வருஷம்னு வைங்களேன், சனி சுற்று ஒரு விதமான 30 வருஷம் சுற்றும். அந்த சமயத்தில் பிரம்மச்சாரியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள அந்த 30 வருஷம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடுது. ஆனால் அவங்க பண்ணாமலே இருக்கும்போது அவங்களுக்கான தன்மை அடுத்த 30 வருஷத்துக்கான தன்மையை அவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்க அடுத்த 30 வருஷத்துக்கான தன்மையை ஒரு ஆயில எடுத்துக்கிட்டு செயல்பாடாக எடுத்து செய்கிறதால அவங்களுக்கு ஒரு விதமான மனநிலையில் ஒரு தன்மை ஏற்படுது. ஏன்னா அவங்க ஒரு விதமாக ஒரு 30 வருஷத்தை ஒரு மனுஷன் பேலன்ஸ் பண்ணணுன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு 30 வருஷத்தை பேலன்ஸ் பண்ணணுன்னா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு 10 நிமிஷத்தை பேலன்ஸ் பண்ணுறதே கஷ்டமாயிடும். அவங்க 30 வருஷத்தை பேலன்ஸ் பண்ணோம்னா ரொம்ப சிரமமாயிடும் பிரம்மச்சாரியர்கள்லாம். அதனால் இது இப்படி ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு நிலையில் ஆயிடுறாங்க. அது மாதிரி ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு நிலையில் ஆயிடுறாங்க. அது மாதிரி தான் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம கல்யாணம் பண்ணுறவங்களே கல்யாணம் பண்ணவங்களே கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்சிடுது. ஒரு குறிப்பிட்ட டைம் ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கும் பைத்தியம் பிடிச்சிருது. வயசான டைம்லாம் வயசான கல்யாணம் ஆகி வயசானவங்களாம் பாருங்களேன், கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்சிரும். கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் ஒரு 70-80 வயசு ஆகிடுச்சுனாவே ஒரு மனநிலையில் பைத்தியம் பிடிச்சி எல்லாமே ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிடுறாங்க எல்லாருமே. நானும் நிறைய டைம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். என்னுடைய அனுபவத்துலேயும் நிறைய பேர் வயசானவங்க பார்த்தீங்கன்னா 70-80 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆனவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பைத்தியம், நிறைய பேருக்கு பைத்தியம் பிடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால தான் மனுஷன் ஆயில ஒரு 80ஆ குறைச்சிட்றான். கரெக்டாக அது கூட நல்லதாக தான் படுது. கிட்டத்தட்ட ஒரு 80 வயசுலேயே போதும், அதுக்கு மேலே இருந்தால் பைத்தியம் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் ஆயில குறைச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நல்ல நிலையில் இருக்கணும்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு பைத்தியம் பிடிக்கணுன்னா அது அது எவ்வளவோ விஷயம் இருக்குது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பைத்தியம் பிடிச்சிருது சில பேருக்கு. ஒரு சின்ன விஷயத்தை விட்டு கொடுக்கறது கூட சில பேருக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. விட்டு கொடுத்தா சில பேருக்கு பைத்தியம் பிடிச்சும், விட்டு கொடுக்கலன்னா சில பேருக்கு பைத்தியம் பிடிக்கும். இப்படிலாம் சில விஷயம் இருக்குது. சில பேருக்கு அந்த நேரத்தில் அந்த ஒரு சின்ன விஷயந்தான் அதுக்கு பைத்தியம் பிடிக்குது எல்லாத்துக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிப்பான விஷயமா இருக்குது. பார்க்குற அனுபவத்தில் உள்நிலையில் அதெல்லாம் உள்நிலை சம்மந்தப்பட்ட அனுபவமாக தெரியுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு உள்நிலைப்பட்ட சம்மந்தப்பட்ட அனுபவமாக தெரியுது. இது கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்குது.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா உடலுறவு வச்சுக்கலன்னா சில பேருக்கு பைத்தியம் பிடிச்சிரும். அது மாதிரி சில பேருக்கு பைத்தியம் பிடிக்கும். பார்த்தீங்கன்னா அது மாதிரி காமம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதில் பைத்தியம் பிடிக்க அதில் இப்போ ஏகப்பட்டது பைத்தியம் பிடிச்சிரும். அதுலேயும் பைத்தியம், காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் ஏகப்பட்ட பைத்தியம் இருக்குது. அது மாதிரியும் ஏகப்பட்ட பைத்தியம் இருக்குது. காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏகப்பட்ட பைத்தியம் இருக்குது. அதுலேயும் அதுவும் ஒரு அதை ஒரு அணுகுமுறையாக அணுக முடியல, பேலன்சிங் பண்ண முடியல, அவங்களுக்கான ஒரு பேலன்ஸ் பண்ண முடியாமல், ஒரு அணுகுமுறை செய்ய முடியாமல் பைத்தியமாக சில பேருக்கு பைத்தியம் பிடிக்க ஆரம்பிக்குது. அது மாதிரி நிறைய அது மாதிரி சமயத்துலேயும் பைத்தியம் பிடிக்க ஆரம்பிக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், அரசியல், விவசாயம், இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட பைத்தியம் கிட்டத்தட்ட எல்லா விஷயத்துலையுமே ஒரு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை போகும்போது பைத்தியமாக சில பேர் ஒரு அனுபவபூர்வமாக பைத்தியமாக சில பேர் ஆயிடுறாங்க. ஒரு அது ஏன்னா அவங்க அது சம்மந்தப்பட்டதையே சிந்திக்கிறாங்க, அது சம்மந்தப்பட்டதையே செய்கிறாங்க, அது சம்மந்தப்பட்டே பண்ண முடியாது, அதனுடைய அவங்களுடைய மைண்டு செட் ஃபுல்லாக அதனுடைய போகுது. கிட்டத்தட்ட அதை பற்றி செய்யலைனாவே பைத்தியம் பிடிச்சிருது. அதனால் அதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே வரவும் கற்றுக்கணும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு அரசியல்வாதி இருக்காருன்னா, ஒரு முதலமைச்சர், ஒரு பிரதமர் அதெல்லாம் இருக்காங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வரவும் செய்யணும். அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வரணும். வெளியே வந்து விளையாட்டு பக்கம் போகணும், விளையாட ஆரம்பிக்கணும். விளையாட ஆரம்பித்தா அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு டென்னிஸ் விளையாடலாம். ஒரு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா டென்னிஸ் விளாட்லாம், டென்னிஸ் விளையாட பூப்பந்து விளையாடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க விளையாடும் போது அவங்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியம், ஒரு அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு ஒரு அதனுடைய சிந்தனையிலேருந்து வெளியில் வரும்போது ஒரு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம். அதுலேருந்து விளையாட்டு ரொம்ப விளையாட்டுக்கு வந்துக்கிட்டாவே நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நிறைய விஷயம் ரிலீஃப் கிடைக்கும் விளையாட்டுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளையாடணும். எப்படின்னா எந்த அளவுக்கு விளையாடுறோமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் அதிகமாகும். அதனால் விளையாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். வாழ்க்கையே ஒரு விளையாட்டு மாதிரி தான் இருந்தாலும் அதுலேருந்து நம்ம விளையாடவும் கற்றுக்கிட்டா உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது இது எல்லாமே. விளையாட கற்றுக்கணும். பெரிய பெரிய அரசியல்வாதியெல்லாம் விளையாட்டு பக்கம் போகணும். மூட்டை தூக்கலாம், மூட்டை தூக்க போகணும். என்னை பொறுத்து கேட்டிங்கன்னா ஒரு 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 அரை மணி நேரம் மூட்டை தூக்கணும்னு சொல்லுவேன். என்னை பொறுத்து கேட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம்னாவது மூட்டை தூக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு ஒரு 60 கிலோ 70 கிலோ மூட்டையை தலையில் தூக்கிக்கிட்டு ஒரு விஷயத்த ஒரு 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 10 மீட்ரு ஒரு 20 மீட்ரு இடைவெளியில் கொண்டி போட்டோம்னா அதில் உள்ள உடல் ஆரோக்கியம் எதுலேயுமே கிடையாது. ஒரு ஒரு ஆரோக்கியம் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசியல்வாதி கூட செய்யலாம். இதெல்லாம் செஞ்சோம்னா ஒரு ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு ஒரு பிரமிப்பான விஷயமா இருக்கும் இது எல்லாமே. இது காலையில் எந்திரிச்ச உடனே இந்த எக்ஸசைஸை ஒரு ப்ராப்பராக வச்சுக்கணும். கரெக்டாக விளையாடுறது, மூட்டை தூக்குறது, அதுக்கப்புறம் அரசியல் பண்ணுறது, இது மாதிரி ஆன்மீகம் பண்ணுறது, விவசாயம் பண்ணுறது. விவசாயிக்கு மோஸ்ட்லி அந்த வேலைகள்லாம் இருக்கும். அவங்க இல்லாதவங்க இது மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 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 மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் மூட்டை தூக்குற வேலையும் பேலன்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப நல்லதாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான கலை இதெல்லாம். ஏன்னா நம்மளுக்கு மூச்சு பயிற்சி மாதிரி ஆகுது அந்த சமயத்தில். மூட்டை ஒரு அரை மணி நேரம் தூக்குனீங்கன்னா அது ஒரு சில பேருக்கு மூச்சு பயிற்சி பண்ணுறதுக்கு கூச்சமாக இருக்கும். ஒரு என்னடா இது ஒரு சின்ன விஷயமா படும் அப்படிங்கிற சின்ன விஷயமா படும் அவங்களுக்குலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி பண்ணுறது சின்ன விஷயமா படும். ஆனால் மூட்டை தூக்குறது ஒரு பெரிய விஷயமா படும், இன்ட்ரெஸ்டிங்காக செய்வாங்க. அதனால் அவங்களெல்லாம் மூட்டை தூக்க விட்டுறணும். மூட்டை தூக்க விடும்போது அவங்களுக்கு ஒரு பேலன்சிங் ஒரு நல்லாயிருக்கும். அன்னைக்கு முழுக்க ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா படும் எல்லாத்துக்கும். இது ஒரு அற்புதமான விஷயமா படுதும். அது மாதிரி நான் பைத்தியத்தை பற்றி இன்றைக்கி பேச வந்தேன். ஆக்சுவலாக இது என்ன சொல்கிறதுனா, பைத்தியத்தை பற்றி நானும் ஒரு 2 தடவை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருந்திருக்கேன். சிங்கப்பூரில் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் இருந்திருக்கேன். நானும் ஒரு 20 நாள் இருந்திருக்கேன். 20 நாள் ஒரு மாதம் பக்கமாக இருந்திருக்கேன். சவுதி அரேபியாவில் ஒரு 1.5 மாதம் இருந்தேன். பைத்திய ஆஸ்பத்திரி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருந்தேன். எனக்கும் ஒரு விதமாக எனக்கும் ஒரு ஒரு சூழ்நிலையில் என்ன செய்கிறனோ அதை பற்றியான ஒரு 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 கண்ணோட்டத்தில் ஒரு விதமாக போயிடும். என்னுடைய மனநிலையில் ஒரு அறிவு நிலையில் ஒரு விதமாக போயிடும். நான் அது மாதிரி இருந்திருக்கேன். ஒரு விதமாக சிங்கப்பூரில் ஒரு மாதம் கிட்டத்தட்ட இருந்தேன் ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில். சவுதி அரேபியாவிலையும் இருந்தேன் ஒரு 1.5 மாதம் பைத்தியக்காரன். அங்கெல்லாம் பைத்தியங்களைய பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணுவேன், பார்ப்பேன். அதை பற்றி பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எனக்கும். அவங்க என்ன நான் கொஞ்சம் அதிலேருந்து வெளியே வந்த கொஞ்சம் ஆள் இருந்தாலும் அவங்க நான் பைத்தியத்தெல்லாம் பார்த்து சிந்திப்பேன். அது என்னென்ன பண்ணுது, அது என்னென்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சிந்திப்பேன். அது ஒரு விதமாக பார்ப்பேன் நான். அதை எனக்கு ஒரு ஆனால் அங்கேயும் எனக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க. நல்லா சிங்கப்பூர்லாம் கொடுத்தாங்க. அறிவு சம்மந்தப்பட்டமான விஷயத்துக்கு விளையாட்டு, ஒரு அடுக்கிறது, ஒரு விஷயத்த கரெக்டாக அடுக்கணும். அதெல்லாம் எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. அதை அடுக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருந்தது. எல்லாத்தையுமே அடுக்கி வச்சேன், பார்த்தேன். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது பைத்தியக்கார ஆஸ்பத்திரிலாம் அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அது ஒரு விஷயமா இருந்தது, நல்லா இருந்தது. இருந்தாலும் ஒரு அணுகுமுறையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு மனநிலையில் கொஞ்சம் ஒரு ஒரு கவனச்சிதறல் வரும் சில சமயத்தில். சில சமயத்தில் ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுது. இப்போ நம்ம சரியாக நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கும்போது ஏதாவது ஒன்று வந்து மிஸ் பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் ஒரு விதமான ஒரு சோர்வை ஒரு இதை பண்ணிடுது. அதனால் நம்ம கரெக்டாக அதை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நல்லது. பைத்தியத்தை பற்றி நிறையா உலகமே ஒரு 80% பீப்புள் கிட்டத்தட்ட பைத்தியமான மனநிலை தான் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயத்தில் பைத்தியமானதாக இருக்காங்க. அதனால் நம்ம ஏற்றுக்க வேண்டிய விஷயந்தான். சரியாக பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். அதை வந்து ஒரு அந்த பக்கம் நம்ம அதை கவனத்தை போகாமல் சரியான வாழ்க்கையில் நம்ம செயல்பூர்வமாக அணுகும்போது ஒரு பக்கம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிடுது. செயல் பக்கமாக ஒரு விஷயமா அப்படியே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம வச்சுக்கிறோம். ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் அப்படியே வச்சுக்கிட்டு போயிடுறோம்.
நான் சிரிக்கிற பைத்தியம்லாம் பார்த்துருக்கேன். நம்ம பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சிரிச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு பைத்தியம், எந்த நேரம் பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஒரு <laughs> எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. அது ஒரு நல்ல விஷயமாவும் பட்டுது எனக்கு. ஆக்சுவலாக பார்த்தா சிரிக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயமா பட்டுது. ஆனால் அது எண்ணத்தில் ஏதோ ஒரு எண்ணம் வந்து அதில் போட்டுக்கிட்டே இருக்குது. டக்கு அந்த எண்ணத்தை அதுக்கு புரிந்துணர்வாக பண்ண முடியல. அந்த எண்ணத்தை வந்து அந்த பைத்தியத்துக்கு புரிந்துரு ஏதோ ஒன்று நினச்சி அது ஆக்சுவலாக சிரிச்சுக்கிட்டே இருக்குது, அடிக்கடி சிரிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த எண்ணம் என்னென்னு அதுக்கு புரியல. அது ஒரு விதமாக அதை மிஸ் பண்ணிடுச்சு அந்த எண்ணத்தை, அந்த மிஸ் பண்ணிடுச்சு அந்த எண்ணத்தை. அதனால் அது அடிக்கடி அந்த எண்ணத்துல இருந்து சிரிக்குது. இது ஒரு அற்புதமான விஷயம். இது பார்த்து நம்ம உணர்றதெல்லாம் ஒரு விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக இருக்கும். அது நிறைய இருக்குது, நிறைய நம்ம வாழ்க்கையிலே நிறைய பேசலாம். இருந்தாலும் ஒரு நம்ம வீடியோ எப்போதுமே ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதால இதை முடிக்கிறோம். ஒரு பைத்தியமும் நிறைய பேர் சாமி பைத்தியம்லாம் நிறையா இருக்குது. சாமி பைத்தியத்தை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது கோயிலுக்கு அதை பற்றியே பண்ணுறது, அதுலேயே இருந்து கொஞ்சம் விடுதலை ஆகி வரணும். எதாக இருந்தாலும் அதனுடையே இருக்கக்கூடாது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நுட்பமான விஷயங்களை ஏற்றுக்கலாம், பண்ணிக்கலாம். அதுலேருந்து கவனத்தை நம்ம கரெக்டாக வச்சுருந்தோம்னா பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லை, பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஒரு நல்ல விஷயந்தான். நல்லது, நன்றி. இன்றைக்கி ஒரு பைத்தியம்னு ஒரு சின்ன வீடியோ போட்டோம், நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். கேளுங்க, நல்லது, கேட்டுக்கிட்டே இருங்க. நல்லது, நன்றி, வணக்கம், thank you.